அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர். அதாவது சமீபத்தில் கிராம நிர்வாக அலுவலர் உடுமலைப்பேட்டையை சேர்ந்தவர், கணக்கப்பாளையம் அப்படின்ற ஒரு பகுதியை சேர்ந்தவர் கருப்பசாமி அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார் என்று ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அது சம்பந்தப்பட்டது தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நண்பர்களே, சட்டத்தை தெரிந்து கொள்வதும் சட்டங்களை புரிந்து கொள்வதும், அதே போல சட்டம் என்பது நமக்கு வலுவாக இருக்கிறது என்பதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போதான் வந்து இந்த மாதிரியான இறப்புக்கள் என்பது தவிர்க்கப்படும். அதே மாதிரி மன உளைச்சல்கள், கஷ்டங்கள் என்பது இல்லாமல் போவதற்கு முக்கிய காரணமாக நாம் சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவுகள், சட்டம் என்ன சொல்லுகிறதுன்னு பல பதிவுகளை நம்மளோட குரூப்பில், அதாவது நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலில் தொடர்ந்து நாங்கள் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். நிறைய விஷயங்களை பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே பதிவுகள்லாம் நீங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உபயோகப்படக்கூடியதாக இருக்கும். அதே போல் உங்களுடைய நண்பர்களுக்கும் நிறைய வீடியோக்களை, அவர்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கெல்லாம் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி அனுப்புங்க. நண்பர்களே, சட்டங்களை தெரிந்து கொள்வதும் சட்டங்களை புரிந்து கொள்வதும் மிக முக்கிய அவசியமான விஷயங்கள். அதை தான் நாங்கள் திருப்பி திருப்பி வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதோடைய எழுச்சி தான் வந்து நம்மளுடைய குரூப்பில் வந்து பல ஆயிரக்கணக்கான சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிறார்கள், பல ஆயிரக்கணக்கான வியூவர்ஸ் இருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். சரி, சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்போது நம்மளுடைய கருப்பசாமி அவர்கள் இறந்திருக்கிறார். அது தற்கொலை என்கின்ற கோணத்தில் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. பட் ஷார்ட் ஃபேக்ட் என்னென்னா, அவர் பற்றிய ஒரு செய்தியை வந்து ஊடகத்தில், அதாவது பதிவு புத்தகத்தில் போட்டதாக சொல்லப்பட்டது. அதனுடைய மன வருத்தத்தின் காரணமாக அவர் இறந்திருக்கிறார் அப்படின்றது தான் வந்து ஸ்டார்டிங் சப்ஜெக்ட். இப்போது கருப்பசாமி அவர்களுடைய விஷயங்களை பற்றி பேப்பரில், that is mean புத்தகம், அதாவது வார பத்திரிகை, மாத பத்திரிகை, இதில் வந்து பதிவிடுவது என்பது அந்த பத்திரிகைக்கு வந்து உரிமையானது தான் அப்படின்னு சொன்னாலும் ரைட்டு, உரிமை தான். ஆனால் விஷயம் என்னென்னா, நாம் எந்த ஒரு பதிவை போட்டாலும் அதில் உண்மைத்தன்மை இருக்கிறதா, ஆதாரங்கள் இருக்கிறதான்ற ஆதாரத்தோடு பதிவிட வேண்டும் என்பதுதான் வந்து நாம் முதல்ல இருந்தே வலியுறுத்தி வருகிறோம். போன வீடியோவில் கூட நான் சவுக்கு சங்கரை பற்றி பேசியிருப்பேன். அதாவது இப்போ ஊடகங்கள் அப்படின்னு வரும்பொழுது நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் குறிப்பாக இந்த அரசாங்க அதிகாரிகள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது ஊடகத்தை பற்றி. அதாவது VAO மட்டும் இல்லைங்க, மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள், எல்லா அரசு அதிகாரிகளும் தெரிந்து கொள்ள வேண்டியது, எல்லா வணிகர்களும் தெரிந்து கொள்ள வந்து, எல்லா பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது விஷயம் என்னன்னா, நிறைய ஊடகங்கள் உண்மையிலேயே ஊடக தர்மத்தை பின்பற்றுகிறதா என்றால் இல்லை. இன்னொன்று முக்கியமாக நான் சொல்லணும், அதை வெளிப்படையவே சொல்கிறேன், தில்லாவே சொல்கிறேன், உண்மையிலே பத்திரிகையில் போலி பத்திரிகையாளர்கள்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எழுத படிக்க கூட தெரியாது. எழுத படிக்க தெரியாதவங்க நிறைய அதிகாரிகளை இந்த மாதிரி வந்து தப்பான செய்திகளை போட்டு, அதாவது இது ஒரு வகையான பயமுறுத்தல் தான்.
இது கேட்டால் எங்களுக்கு பத்திரிகை சுதந்திரம் இருக்கிறது. போன ஒரு 4-5 மாதத்துக்கு கூட முன்னாடி கூட ஒரு புறம்போக்கு, நான் புறம்போக்குன்னே சொல்கிறேன், ஒரு புறம்போக்கு பத்திரிகை ஒன்று, அது ஆக்சுவலாக ஒரு 1000 பத்திரிகை கூட அடிக்க மாட்டாங்க. அதில் அந்த பத்திரிகையாளர் என்ன பண்ணுறாரு, என்னை பற்றி தப்பு தப்பாக போடுறாரு, என்னை பற்றியே போடுறாரு. நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன்ப்பா உனக்கு ஆதாரம் இருக்கிறதா? நான் வந்து ஆக்சுவலாக நான் வந்து வழக்கறிஞர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், அதனால் எனக்கு வந்து மன வலிமை இருக்கிறது. கருப்பசாமி அவர்களுக்கு மன வலிமை, ஒரு VAO, அதுவும் BE படித்தவர், மன வலிமை அதிகமாக இருக்க வேண்டியவர். எதுக்காக இந்த பதிவை நான் திருப்பி திருப்பி போடுறேன்னா, அனைத்து அரசு அதிகாரிகளும் VAOல இருந்து RDOல இருந்து தாசில்தார்லேருந்து எல்லாரும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, உங்களுக்கு மன வலிமை என்பது தேவை, தைரியம் என்பது தேவை. தைரியத்தோட செயல்படணுன்றதுக்காக தான் இந்த நான் பதிவை போடுகிறேன். ஏன்னா எல்லா அரசு அதிகாரிகளும் தவறானவர்கள் என்கிற கண்ணோட்டத்தை ஏற்படுத்துகின்ற வேலைகளை சில சில பத்திரிகையாளர்கள், சில சமூக விரோதிகள் தான் சொல்லுவேன், பேருக்கு தான் பத்திரிகையாளர்னுவாங்க, ஆனால் அவன் செய்யறதெல்லாம் தப்பு. அதுக்கு எக்ஸாம்பிள் ஆதாரத்தோட நான் சொல்கிறேன். தமிழவன் ஒருத்தன் ஒரு ஒரு பத்திரிகை வச்சு நடத்துறாரு, எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் என்னை பற்றி போட்டார். நான் கேட்டால் ஐயோ சார் எனக்கு தெரியாது சார், ஒரு ரவுடி சொன்னால் நான் போட்டேன் சார்ன்றாரு. அப்போ ஒரு ரவுடி சொன்னால் போடுறான்னா இவன்லாம் என்ன பத்திரிகைக்காரன், அவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நான் அதுக்கப்புறம் அந்த ஆளை பற்றி ஃபுல்லாக போய் விசாரிக்கும் போது பார்த்தா ஒன்றாம் நம்பர் டுபாகூர் பத்திரிக்கை. அதாவது சென்னையிலேயே விசாரிக்கலை, சென்னையில் என்னை பற்றி பதிவு போடுறாரு. அவன் எங்கேயா விசாரிக்கிறேன்னா அந்த அந்த துணை ஆசிரியர்கிட்ட கேட்குறேன், உன் பத்திரிகை எங்கே தான் ஏன் விற்குதுன்னு கேட்டால் எங்கே விற்குதுன்னு கூட அந்த ஆளை சொல்ல முடியல. ஏன்னா அப்புறம் விசாரித்து பார்க்கும்போது 1000 பத்திரிகை கூட அடிக்க மாட்டாங்களாம். ஆக்சுவலாக சட்டப்படி மினிமம் 10,000 பத்திரிகை அடிக்கணுன்றது சட்டம் சொல்கிறாங்களாம். சட்ட புத்தகங்கள், அதாவது புத்தகம் வெளியிட்டால் 10,000 புத்தகம் குறைஞ்சபட்சம் வெளியிடணும் இதழ் அப்படின்றாங்க. 1000 பத்திரிகை கூட அடிக்காமல், அதாவது 1000 புக்கு கூட அடிக்காமல் மற்ற ஆட்களை வந்து இந்த மாதிரி வந்து பதிவுகளை போடுவது, பொய்யா வந்து பரப்புறது, இதை ஃபோட்டோ வச்சுன்னு ஃபேஸ்புக்கு யூடியூப்பில் போடுறது, இந்த மாதிரி செயல்களை செய்கின்ற சமூக விரோதிகள். சரி, தெரியுது சமூக விரோதிகள். என்ன பண்ணலாம்? இப்போ கருப்பையா சார் என்ன பண்ணியிருக்கலாம், யார் அவர் பேரில் அந்த மாதிரி பதிவை போட்டான்னா அவன் பேரில் அவதூறு வழக்கு தொடர்ந்துருக்கலாம், கம்ப்ளைண்ட் அவர் கொடுத்துருக்கலாம். நீ பண்ணுறல அதுக்கான ஆதாரத்தை எத்தணுவான், அந்த ஆதாரத்துக்கு ஆதாரத்தோடு இருக்குதா எத்தணுவான், ஆதாரம் எத்தனை வரல அப்படின்னா அவன் பேரில் எஃப்ஐஆர் போட வச்சிருக்கான். அந்த மாதிரி ஒரு 10 எஃப்ஐஆர் ஆச்சுன்னா முடிஞ்சு போச்சு வேலை. ஒன்றும் இல்லை, என்னை பற்றி தப்பாக போட்டான் அந்த சிவத்தமிழன் ஒரு டுபாகூருன்னே சொல்கிறேன் நான் தைரியமாக சொல்கிறேன். நான் அவனுக்கு எதுவுமே தெரியாது, அந்த அந்த புறம்போக்குக்கு ஒன்றுமே தெரியாது, புறம்போக்குன்னே சொல்கிறேன் நான். ஏன்னா அதனால தான் புறம்போக்குன்றதுனால தான் தெரியாமல் போடுறது. புறம்போக்கு என்றால் ஒன்றும் தெரியாதது, உபயோகத்துக்கு இல்லாததுன்னு அர்த்தம், தப்பான அர்த்தம் கிடையாது. உபயோகத்துக்கு இல்லாதது, உபயோகமே இல்லாத இடத்த தான் புறம்போக்கு லேண்டுன்னு உணமும். அது உபயோகமே படாது. உபயோகப்படாத சில பேர் அந்த மாதிரி செய்வாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த உபயோகப்படாத ஆள், இப்போ நான் வந்து அடுத்தது அந்த ஆள் பேரில் கண்டெம்ட் போட போகிறேன், அதெல்லாம் ப்ரொசீடிங் நடக்க போகுது, அது வேறு விஷயம். ஏன்னா நான் வழக்கறிஞர், நான் என்னென்ன வேலை செய்யணுமோ செய்வேன். அவன் ரவுடி பேச்சை கேட்டுன்னு ஒரு பதிவை போடுறான்னா அவன் பேரில் நான் கேஸ் போடுவேன், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த VAOவாக இருக்கட்டும் அல்ல மற்ற அதிகாரிகளாக இருக்கட்டும், நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை இந்த மாதிரி போடுறாங்கன்னா முதல்ல கம்ப்ளைண்ட்டு கொடுங்க சார், பயப்படாதீங்க சார். நீங்கள் எப்போ பயப்பட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வலிமை அதிகமாகுது. நீங்கள் பயந்து இந்த மாதிரி ஒரு VAO இல்லை, இந்த மாதிரி பல VAOக்கள் கஷ்டப்பட்டு இருக்கிற காலங்கள்லாம் உண்டு. உண்மையிலே அற்புதமாக நேர்மையாக வேலை செய்கிற VAOக்கள் எனக்கு நிறைய ஆயிரக்கணக்கான VAOக்களை வந்து நான் தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன். த்ரூ அவுட் தமிழ்நாடு ஃபுல்லாக பல இடங்களில் நான் சுற்றி இருக்கேன், எனக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் எல்லோருடைய பிரச்சனைகளும் என்னவென்றால் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது என்ன செய்வது சார்ன்ற கேட்கறது தான். அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, முதல் வேலை, இந்த மாதிரி அவதூறு பரப்பினால் முதல்ல அவனுக்கு வக்கீலை வச்சு ஒரு நோட்டீஸ் அனுப்பிட்டு அவதூறு வழக்கு தொடருங்கள். முடிஞ்சா எஃப்ஐஆர் போடுறதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க. எஃப்ஐஆர் போடுறதுக்கு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கலாம், அவதூறு வழக்கும் தொடரலாம். நீங்கள் அந்த மாதிரி ஒரு 10 பேர் செஞ்சீங்கன்னு வச்சிங்களேன், ரெண்டாவது அவன் அந்த மாதிரி பதிவே போட மாட்டான். இந்த டுபாகூர் பேப்பர்காரன்லாம் அவன் உண்மையிலேயே அவன் பதிவு பண்ணியிருக்க மாட்டான், பதிவு பண்ணி ப்ரொசீஜரை நடத்தியிருக்க மாட்டான். அது நிறைய இருக்குங்க ப்ரொசீஜரு. ஒரு பத்திரிகை நடத்த வேண்டும் என்றால் அவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது. சும்மாவே பத்திரிகைக்காரன்ட்டு மிரட்டெல்லாம் வந்து மிரட்டல் உருட்டல்லாம் பண்ண முடியாது. அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. எனக்கு டவுட் இருந்தால் கூட எனக்கு கேளுங்க, ஃபோன் பண்ணி நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இதை இப்போ கருப்புசாமி சாருக்கு நடந்த மாதிரி அச்சுறுத்தல்களோ இல்லை பயமுறுத்தல்களோ நடந்ததுன்னா கண்டிப்பாக எப்போ வேணாலும் எனக்கு ஃபோன் அடிங்க. என்னோடய நம்பர் 9841786197. பொதுமக்களாகட்டும் அரசு அதிகாரிகளாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, வழியை கேளுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போது ரெண்டாவது அவன் வரமாட்டான். அப்போது உண்மையிலேயே நீங்கள் தவறு செய்திருந்து அதற்கான ஆதாரம் இருந்தால் அது சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்டை கொடுத்து கம்ப்ளைண்ட்டை ப்ரொசீட் பண்ணி எடுத்துகிட்டு போகிற வழி என்னவோ அதை செய்யலாம். சும்மாவே வந்து நிறைய பேர் இது மாதிரி தான். இப்போ இவங்க யாருன்னா போய் யாருன்னா ஒன்று கேட்டு செய்யலைன்னா உடனே நான் உங்களை பத்திரிகையில் போட்டுருவேன். போட்டான் அந்த மாதிரி. எனக்கு சிரிப்பு தான். அதால் நான் நம்ம யூடியூப்பில் கூட போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த ஆள் ஃபோட்டோவோட போட்டிருக்கேன், அந்த சிவத்தமிழன் ஃபோட்டோ போட்டிருக்கேன் அதில். ஏன்னா வேஸ்ட் லேண்ட் அதுங்க, வேஸ்ட் லேண்ட், ஒன்றுமே யூஸ் இல்லாதவங்க. அதாவது நான் கேட்குறேன், எப்பா இந்த மாதிரி போட்டிருக்கியப்பான்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் சார் நீங்கள் எனக்கு ஒரு டைப் அடிச்சு அனுப்புங்க சார், நான் அதை மறுப்பு பதிவு போடுறேன். ஏன் நான் மறுப்பு பதிவு போடுறதுக்கு நீ எதுக்கு ஏன் வந்து ஒரு புத்தகத்தை நடத்துகிற, நீ வந்து புத்தகத்தில் ஆசிரியர்னு சொல்கிற, உனக்கு எழுத படிக்க கூட தெரியலன்னா அப்புறம் என்ன எதுக்கு கேட்குற? அப்போ எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்தா போடுவேன் அப்படின்னா அப்போ எழுத படிக்க கூட உனக்கு தெரியாதான்னு கூட கேட்டிருக்கேன் நான். எனக்கு சிரிப்பு தான். ஸோ இது எங்களுக்கு மன வலிமை இருக்கிறது, அதனால் நாங்கள் இதை கேட்குறோம். வழக்கறிஞர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், அதனால் கேட்குறோம். பட் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள், தொழில் செய்பவர்கள் மற்றவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வரும்போது, தொல்லைகள் வரும்போது பயம் இல்லாமல் ஒரு வழக்கறிஞரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வழக்கறிஞர் மூலமாக வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்புங்க, கேஸு ஃபைல் பண்ணுங்க சார் அந்த மாதிரி ஆளுங்க மேலே. அப்போதான் சார் பயம் இருக்கும். நியாயமான விஷயங்களுக்காக நியாயமாக போராடுவது தான் பத்திரிகை சுதந்திரம். முதல்ல ஒரு பத்திரிகையில போடணும், ஒரு செய்தியை போடணும்னா அது சம்பந்தப்பட்டவங்களோட விளக்கத்தை கேட்டுட்டு தான் சார் போடணும். அதுதான் தர்மம். அதாவது பத்திரிகை தர்மன்றது அதுதான். அந்த தர்மத்தை கூட கடைபிடிக்க முடியாத இந்த சிவத்தமிழன் போர்ல பல பேர் இருப்பாங்க. ஸோ விஷயம் தெரியாது. விஷயம் தெரியாம ஏதோ ஒன்று யாரையோ பயன்படுத்தணும், யாரையோ போனால் அவங்ககிட்ட ஒரு 5000 வாங்கின்னு பேப்பரில் போட்டுடணும், ஒரு நியூஸ் கொடுப்பா, ஒரு உன் நியூஸை பற்றி போட்டுடுறேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று பைசா வாங்கின்னு போடுறது தான். அதனால் நண்பர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்ம கருப்பசாமி VO அவர்களுடைய இறப்பு என்பது மிக கஷ்டப்படக்கூடிய விஷயம். அதே போல் அந்த இறப்பு என்பது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். தயவு செஞ்சு இந்த வீடியோவெல்லாம் நீங்கள் யாருன்னா கேட்குறவங்க, VAO, அரசு அதிகாரிகள் இல்லை சமூக ஆர்வலர்கள், தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மற்ற நண்பர்களுக்கெல்லாம் இந்த ஆடியோவை அனுப்புங்க. அனுப்பி தயவு செய்து எப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் மறக்காமல் எனக்கு தேவைப்பட்ட உங்கள் வழக்கறிஞர் இருந்தால் வழக்கறிஞர்களுக்கு ஃபோன் அடிங்க, இல்லைனாலும் எனக்கு ஃபோன் அடிங்க, நான் உங்களுக்கு வழியை சொல்லுகிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் யாருன்னா வச்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக நோட்டீஸ் அனுப்பிட்டு கேஸை ஃபைல் பண்ணலாம். 2 வாட்டி அந்த மாதிரி பண்ணி பாருங்க, 3 வாட்டி பண்ணுங்க, ரெண்டாவது அந்த பிரச்சனைக்கே வரமாட்டாங்க. ஸோ போலியாக பத்திரிகைன்னு பேர், போலி பத்திரிகை நடத்திக்கிட்டு இந்த மாதிரி வந்து இறப்புகளை ஏற்படுத்துவது, மிரட்டுவதுன்ற வேலைகள்லாம் குறைந்து விடும். அதுதான் முக்கியமான விஷயம். நான் திருப்பி திருப்பி நண்பர்களுக்கு சொல்லக்கூடியது தான், மன வலிமையோடு இருங்கள், தைரியமாக இருங்க. பல கோடி பேர் இருக்கக்கூடிய நாட்டில் சில லட்சம் பேர் தான் வந்து அரசு ஊழியர்கள். உங்களுடைய உயிர் என்பது மிக முக்கியமானது. அது மட்டும் இல்லை, உங்களை சுற்றி உங்களுடைய குடும்பம்லாம் இருக்குது, அதை மறந்துடக்கூடாது. நீ உங்களுடைய இந்த மாதிரி மனம் துவண்டு செய்யக்கூடிய விளைவால் அந்த குடும்பமே பாதிக்கப்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு குடும்பத்தில் முக்கியமான ஒரு நபர் இல்லாமல் போனால் அந்த குடும்பமே உருகுலைந்து போய்விடும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். எதுவாக இருந்தாலும் எதிர்த்து போராடுங்கள், அதுதான் முக்கியமான விஷயமே. நாங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கோம். என்னோட யூடியூப் சேனல்லாம் போய் பாருங்க, ரவுடி, அரசியல்வாதி, என்னென்னவோ பிரச்சனையெல்லாம் நான் பார்த்துருக்கேங்க. ஆனால் மன உறுதியை மட்டும் நான் என்றைக்குமே குறைச்சதில்லை. பார்த்துக்கலான்னு அடுத்தது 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 என்ன செய்யலாம் அப்படின்னு தான் யோசிப்பேன். ஸோ சட்டத்தின் உதவியை கையில் பிடிச்சிக்கணும். வழக்கறிஞரோ இல்லை சட்டத்தை படிங்க, வழக்கறிஞரை பிடிச்சிக்கங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களை பிடிச்சிக்கங்க, யார்கிட்டனா பிடிச்சிக்கங்க, புரியுதுங்களா? யாரையாவது ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அவர்களுடைய துணையோடு அடுத்த கட்டத்தை நகர்வுக்கு போகணுமே கண்டி இந்த மாதிரி மன வலிமையை இழந்து விடக்கூடாது. அந்த இழப்பு என்பது பலருக்கு மிகப்பெரிய வேதனையும் கஷ்டங்களையும் கொடுத்து விடும். அதுதான் முக்கியமான விஷயம். அதனால நண்பர்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லுற விஷயம் என்னன்னா, சட்டத்தை படிங்க, உங்க சம்பந்தப்பட்ட சட்டத்தை படிங்க. உங்களுக்கு என்ன தொல்லைகள் வருதோ அது சம்பந்தப்பட்ட சட்டத்தை படிங்க. அது சம்பந்தப்பட்ட சட்டத்தை படித்து ஏதாவது டவுட் இருந்தால் கூட எனக்கு கூட ஃபோன் அடிங்க. நிச்சயமாக எனக்கு டைம் இருக்கும்போது நான் உங்களுக்கு விளக்கங்களும் சொல்லுகிறேன். ஏன்னா நிறைய நண்பர்கள் ஃபோன் அடிப்பாங்க. மேக்ஸிமம் நான் எடுத்து பதில் சொல்லுவேன். ஒரு நாளைக்கு 200 கால் 300 கால் எனக்கு வரும் ஃபோன்ஸு. எனக்கு டைமே இல்லைன்னா கூட நைட்டு உட்காந்து கூட 9 மணிக்கு மேலே 11 மணி வரைக்கும் கூட கதை சொல்லுவேன். சில பேருக்கு ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லுவேன். அப்போது அவர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவாங்க, சார் உங்களை மாதிரி வக்கீலை நான் பார்த்ததில்லை சார்னுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து, ஏன்னா சட்டம் நான் படித்திருக்கிறேன், அது எல்லோருக்கும் போய் சென்று சேர வேண்டும். நான் இருக்கும் வரையில் போய் சேரணும். யார் யாருக்கு சேர வேண்டும், உண்மையிலேயே யாருக்கு பாதிக்கப்படுறாங்களோ அவங்களாம் தெரிஞ்சுக்கணும். சட்டங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டங்கள் புரிந்து இந்த பதிவுகளே அதுக்கு தான். சட்டம் என்ன சொல்லுகிறன்ற பதிவு நாங்கள் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து இதில் நாங்கள் போடுறதோட விளைவே என்னென்னா, மற்றவர்கள் சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டங்கள் சரியாக தெரியாதனால்தான் கருப்பசாமி இறந்துட்டார். அவர் என்ன சார், உண்மையிலேயே வந்து அவர் தவறு செய்திருந்தால் கூட அந்த தவறுக்கான தண்டனை என்பது இருக்கிறது. அந்த தண்டனையை முடிச்சுட்டு வெளில வர வேண்டியது தான், அவ்வளோதான். That's all, முடிஞ்சு போச்சு வேலை. சஸ்பென்ஷனாக இருக்கட்டும், what ever it is, தவறே செய்திருந்தால் கூட இருக்கட்டுங்க. தவறு செய்திருந்தால் இந்த உலகத்தில் எல்லாருமே தவறு செய்கிறான், தவறு செய்யாதவன் எவனுமே கிடையாது. தவறுக்கு தண்டனை அனுப்பிச்சுட்டு வெளில வா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வேலை. அதுக்காக சாகணும்னு அவசியம் இல்லை. புரிதுங்களா நான் சொல்கிறது? ஒரு தவறு செய்கிறீங்க, இப்போ நான் வண்டி ஓட்டு போகிறேன், சப்போஸ் என்னை மீறி நான் வந்து அந்த கோட்டை தாண்டி நிறுத்திடுறேன், ஃபைன் போட்டுறாரு, அதனால் நான் செத்தா போயிட முடியும். அதுக்கான ஃபைனை நான் கட்டிடுறேன், that's all. நான் செய்த தவறுக்கு நான் தண்டனை அனுபவித்து விட்டேன், முடிஞ்சு போச்சு. அதான் சட்டம், அவ்வளோதான் சட்டம். அதில் மேலே நம்ம போக வேண்டிய அவசியம் ஒன்றுமே கிடையாது. அப்படியே உண்மையாக ஏதாவது இருந்தால் சஸ்பெண்ட் பண்ணால் கோர்ட்டில் போடுங்க, நடத்துங்க, ட்ரையல் நடத்துங்க. ட்ரையல் நடத்தி உங்களுடைய தரப்பு சட்ட விஷயங்கள் பிரகாரம் நீங்கள் தவறு செய்யலைன்னா தவறு செய்யலை நிரூபிச்சுட்டு போங்க. ஏன் மன வலிமையை குறைக்கிறீர்கள்? தேவையில்லையா சார்? கொலை கேஸு, கொலை பண்ணவன் 6 கொலை பண்ணவன், ஒரு கொலை இல்லை 6 கொலை பண்ணவன் என்னை பற்றி அதை சிவத்தமிழன் கூட சேர்ந்துன்னு தப்பு தப்பாக போடுறான் பேப்பரில். அதனால நான் ஐயோ போட்டானேன்னு நான் செத்து போயிட முடியுமா? மன வலிமை வேணும்ல. சிவத்தமிழனை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி பேசினேன்ல, அவனை கலாய்ச்சேன்ல, அவனை பற்றி போட்டேன்ல, அவன் பேரில் கண்டெம்ட் போடுவேன், அவனை விட மாட்டேன், அவனை கண்டெம்ட் கேஸ் போடுவேன். இன்னும் நிறைய இருக்குது அவருக்கு. அப்போது அந்த தைரியம் வேணும் சார். அந்த தைரியம் இருந்தால் தான் சார் கருப்பசாமி அவர்களை போல ஒரு தவறான முடிவெடுப்பதற்கான வழிவகைகள் இல்லாமல் போவோம். அதனால் எந்த அரசு அதிகாரியாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், இல்லை தொழிலதிபர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் துணிவோடு இருங்கள். துணிவு தான் ரொம்ப முக்கியம் சார். நீங்கள், நான் தான் சொல்கிறேன், தவறே செய்திருந்தாலும் அந்த தவறுக்கு தண்டனை அனுபவத்துக்கு ரெடியாக இருங்க, அவ்வளோதான். தவறு செய்யலைன்னா கோர்ட்டுக்கு போங்க. கோர்ட்டு இருக்குது, கோர்ட்டு பார்க்க போது பனிஷ்மெண்ட் கொடுக்கும் போது அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு ஏற்ற பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வேலை. அதற்காக உயிர் என்பதை நம்ம விடணும்னு அவசியம் ஒன்றுமே கிடையாது.
புரியுதுங்களா சொல்றது? கொலை பண்ணவனுக்கே அதிகபட்ச தண்டனை மரண தண்டனை தான். ஆயுள் தண்டனைன்னு உயிரோட தானே வாழ்ந்துனுக்குறாங்க நிறைய பேர். ஆயுள் தண்டனை வாங்கின உயிரோட தானே வாழ்ந்துனுக்குறாங்க. நான் வந்து தவறு செய்பவர்களுக்கு சப்போர்ட் பண்ணல, சட்டம் எப்படி இருக்கிறதுன்றதான் நான் சொல்றேன். சட்டம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது? தவறு செய்தால் அந்த தவறு நிரூபிக்கப்படும் போது தண்டனை, அந்த தண்டனை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தவறு நான் செய்யலைன்னா ஏன் பயப்படுறீங்க? நம்ம வந்து அதை ப்ரொசீட் பண்ணுவோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வேலை. இவ்வளோதான் விஷயமே. அதனால நண்பர்கள் கண்டிப்பாக மன உறுதியோடு இருங்க. இந்த மாதிரி போலியான பத்திரிகை வைத்திருக்கு, சும்மாவே வந்து ஐடி கார்டு வச்சுட்டு இருக்கிறவனெல்லாம் பிடிச்சி கொடுங்க போலீஸில். அதே மாதிரி மனித உரிமை, மனித உரிமைன்ற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஹைகோர்ட்டில் சொல்லிட்டாங்க. நாங்கள் மனித உரிமை கழகத்தில் இருக்கிறோம், மனித உரிமையில் உறுப்பினராக இருக்கிறோம் அப்படின்னு எவனா கார்டு ஏற்றணும் வந்தானா பட்டுன்னு பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருங்க. ஏங்க ஹைகோர்ட்டில் இந்த மாதிரி ஏற்கனவே வந்து மனித உரிமைன்ற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கொடுங்க. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம் நண்பர்களே. டவுட்ஸ் எதுனா இருந்தாலும் கண்டிப்பாக என்னோட நம்பர் 9841786197 எனக்கு ஃபோன் அடிங்க. தைரியமாக இருங்க. நிச்சயமாக சட்டங்களை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு சம்பந்தப்பட்ட சட்டங்களை தெரிஞ்சுக்குங்க, அதை புரிஞ்சுக்குங்க. புரியறதுனால நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில தைரியமாக வாழ்வதற்கான வழிவகைகள் உண்டு. என்றும் அன்புடன் ஏ ரமேஷ் மணிகண்டன், MAML வழக்கறிஞர் மற்றும் நிலமங்கல உரிமை கட்சி தலைவர். மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறத சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.